அது இல்லாம செல்ஃபி என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் இன்னைக்கு உலகத்திலே பரவி இருக்கிறது. எதை செஞ்சாலும் செல்ஃபி எடுக்கணும். முதல்ல நம்ம தான் எடுக்கணும், நம்ம தான் உலகத்துக்கு போஸ்ட் பண்ணணும், அதிகமா ஷேர் ஆகணும், அதிகமா கமாண்ட் வரணும், முத முத இந்த விஷயத்தை உலகத்துக்கு கொண்டு போகணும். இப்படிங்கிற இந்த செல்ஃபி, டிக்டாக் போன்ற நோய்கள் இருக்கிறது. இந்த நோய் வந்து எங்க கொண்டு விடுதுன்னா மனித நேயத்தை குழி தோண்டி புதைக்கக்கூடிய அளவுக்கு மாறி வர்றதை நம்ம பார்க்கிறோம். ரோட்ல அடிபடுறான், கை கால்கள் சிதைவடைகிறது, தலை ஒரு பக்கமா கிடக்குது, இவன் உட்கார்ந்துகிட்டு என்ன செய்யறான்? செல்ஃபி எடுக்கிறான், லைவ் பண்றான், அதை வந்து போஸ்ட் பண்றான். உதவணுங்கிற எண்ணம் வரமாட்டேங்குது. அப்ப இந்த மாதிரி மனிதநேயத்தன்மை என்பது மனிதர்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருகிறது. மனிதநேயத்தன்மை என்பது வளர்க்கப்பட வேண்டும்.